35 வருஷமா எம்எல்ஏவே இல்லாத ஒருத்தர் ஒரு மாநிலத்துக்கு 10வது முறையா முதலமைச்சர் ஆக போறார்னா நம்புவீங்களா? இதுதான் பீகார் அரசியல். அட ஆமாங்க, அங்கே நிதிஷ்குமார் முதலமைச்சராவது எப்படி சாத்தியமாகுது? அங்க இருக்கிற பெரிய ரகசியம் என்ன? இந்தியாவுக்கே ஆச்சரியமா இருக்கிற இந்த பீகார் அரசியலின் பின்னணி, அதாவது சட்ட மேலவை எம்எல்சின்னு ஒரு பதவி இருக்கே, அது முதலமைச்சருக்கு எப்படி உதவுகிறதுன்னு இந்த வீடியோல நாம விரிவா பார்க்க போறோம். வாங்க. பீகார் சட்டசபை தேர்தலின் முடிவுகள் இப்போ வெளியாயிக்கிட்டு இருக்கு. மொத்தமுள்ள 243 தொகுதிகள்ல பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி 200க்கும் அதிகமான இடங்கள்ல முன்னிலையில இருக்கு. இதுல பாஜக 96 இடங்கள், நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் ஜேடியு 84 இடங்கள்னு கூட்டணிக்கு அமோக வெற்றி கிடைச்சிருக்கு. இதனால இங்க மீண்டும் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சராக போறாருன்னு சொல்லப்படுது. ஆனா இங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அவர் கடைசியா 1985ல தான் எம்எல்ஏவா போட்டியிட்டாரு. அதுக்கு பிறகு இந்த தேர்தல் வரைக்கும் அவர் சட்டசபை தேர்தல்ல நின்னதே இல்ல. ஆனா 9 முறை முதலமைச்சரா இருந்திருக்காரு. எம்எல்ஏவே இல்லாத ஒருத்தர் தொடர்ந்து இத்தனை முறை ஒரு மாநிலத்தின் முதல்வராக முடிவது எப்படி? இதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய சட்டசபை தனிச்சிறப்பு மற்றும் சவால். இதற்கான விடை நம்ம நாட்டின் இரட்டை ஆட்சி முறை மற்றும் சில மாநிலங்களில் உள்ள சட்ட மேலவை அமைப்புல இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல வெறும் சட்டசபை மட்டும்தான் இருக்கு. ஆனா பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் போன்ற சில மாநிலங்கள்ல சட்டசபை மட்டுமில்லாம சட்ட மேலவையும் இருக்கு. இந்த சட்ட மேலவைங்கிறது மத்தியில இருக்கிற ராஜ்யசபா மாதிரி தான். நாடாளுமன்றத்துல மக்களவை, லோக்சபா எம்பிக்கள் மக்கள் நேரடியா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆனா மாநிலங்களவை எம்பிக்கள் அந்தந்த மாநில எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதே போல பீகார் சட்டமேலவை உறுப்பினர்கள் எம்எல்சிக்கள் அந்த மாநில எம்எல்ஏக்களால தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. சட்டசபைக்கு போட்டியிடாத நிதிஷ்குமார் இந்த சட்டமேலவை வழியை பயன்படுத்தி தன் முதல்வர் பதவியை தொடர்ந்து வகிச்சிட்டு வராரு. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் எம்எல்ஏவா இல்லாட்டாலும் அவர் முதலமைச்சரா பதவியேற்கலாம். ஆனா பதவியேற்ற 6 மாசத்துக்குள்ள கண்டிப்பா அவர் சட்டசபை அல்லது சட்ட மேலவை ஏதோ ஒரு இடத்துல உறுப்பினராகி இருக்கணும். நிதிஷ்குமார் இந்த சட்ட மேலவை வழியை பயன்படுத்தி தன் முதல்வர் பதவியை தொடர்ந்து தக்க வச்சுக்கிறார். இதனாலதான் கடந்த 2005ஆம் ஆண்டிலிருந்து, அதாவது கிட்டத்தட்ட 20 வருஷமா இவர் சட்டசபை தேர்தல்ல போட்டியிடுவதே இல்ல.
ஆரம்பத்துல எம்எல்ஏவா இருந்தாலும் கூட 2005ல முதலமைச்சர் ஆன பிறகு அவர் எம்எல்சி பதவியை வச்சுதான் முதல்வர் நாற்காலிய இறுக்கி பிடிச்சிட்டு இருக்காரு. இது பீகார் அரசியல் வரலாற்றோட ஒரு தனித்துவமான பக்கமா இருக்கு. இன்னும் சொல்லப்போனா முதல்வர் பதவிக்காக எந்த கூட்டணிக்கு போனாலும் அங்கேயும் இவரே முதலமைச்சரா இருப்பாரு. பாஜக கூட்டணியா இருந்தாலும் சரி, லாலு பிரசாத் யாதவ் கூட்டணியா இருந்தாலும் சரி, நிதிஷ்குமார் தான் முதல்வர். இதுதான் அவருடைய அரசியல் சாமர்த்தியம். ஆனா இந்த முறை ஒரு கேள்வி எழுப்பப்படுது. பாஜக முதல்வர் பதவியை நிதிஷ்குமாருக்கு விட்டுக் கொடுக்குமா, இல்ல நிதிஷ்குமார் இத்தனை வருட அரசியல் அனுபவத்தால மீண்டும் முதல்வர் நாற்காலியை பிடிப்பாரா? ஒருவேளை பாஜக முதல்வர் பதவியை நிதிஷ்குமாருக்கு கொடுக்கலன்னா அவர் உடனே மீண்டும் கூட்டணியை மாற்றுவதற்கும் தயங்க மாட்டார். இதுதான் அவருடைய அரசியல் சூட்சமம். ஏன்னா முதல்வர் நாற்காலி தான் அவரோட இலக்கு. ஆனா எது எப்படியோ பீகாரின் வளர்ச்சிக்கும் மக்களின் நலனுக்கும் நிலையான ஒரு அரசு தேவை. யாரு முதலமைச்சரா வந்தாலும் அது மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யணும். மொத்தத்துல நிதிஷ்குமார் 35 வருஷமா எம்எல்ஏவே இல்லாமலும் 10வது முறையா முதல்வர் நாற்காலியை நோக்கி போறதுக்கு காரணம் இந்த சட்ட மேலவை, அதாவது எம்எல்சி பாதைதான். இது ஒரு புறம் அரசியல் சாணக்கியத்தனமா பார்க்கப்பட்டாலும் மறுபுறம் ஒரு முதல்வர் மக்கள் நேரடியா தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுமா என்ற கேள்வியையும் எழுப்புது. உங்க மாநிலத்துல முதல்வர் ஆகிறதுக்கு எம்எல்சி ஆவது சாத்தியமா? நிதிஷ்குமாரின் இந்த அரசியல் யுக்தி சரியான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி அரசியல் சூட்சமங்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.